மனோஜ் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும்போது அவங்க ஃப்ரெண்டு மொட்டை வராங்க. ஏய் என்ன ப்ரோ என்ன யோசனை பண்ணிட்டு இருக்குன்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை ப்ரோ, பத்து லட்ச ரூபா பணம் நமக்கு அட்வான்ஸ் கொடுத்துருக்காங்களா அந்த சந்தோஷம் தான் சொல்ல, பத்து லட்ச ரூபாய்க்கு இப்படி அதிர்ச்சியில் ஏறிந்தீன்னா என்ன அர்த்தம்? மொத்தம் இரநூத்தி எழுபத்தஞ்சு வீடுகளுக்கு நீ ஹோம் அப்ளைன்ஸை வந்துட்டு நீ கொடுக்கவும் செய்யணும். அப்படி இருக்க பட்சத்தில் இந்த பத்து லட்ச ரூபாய்க்கே இப்படி இருக்க, இன்னும் உன் கைக்கு வர வேண்டியது முப்பது லட்ச ரூபா அப்படி தானேன்னு சொல்லி கேட்க, ஆமாம் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம் அந்த இரநூத்தி எழுபத்தஞ்சு வீடுகளுக்கும் ஹோம் அப்ளைன்ஸ் எல்லாத்தையுமே ரெடி பண்ணிட்டேன்னு சொல்லி கேட்க, ஆமாம் ப்ரோ இந்த பத்து லட்சத்தை வச்சு தான் இனி எல்லாத்தையுமே நாங்கள் ஆர்டர் பண்ணணும் எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் ஒரு ஐடியா சொல்லட்டுமா அப்படின்னு அவரும் கேட்கும்போது மனோஜ் வந்துட்டு என்ன ப்ரோ என்ன ஐடியான்னு சொல்லி கேட்க, நாற்பது லட்சத்துக்கு பதிலாக உனக்கு அதிக விட அதிக லாபம் வரணும்னா அதுக்கு நீ என்ன செய்யணும்னு சொல்லி கேட்க, என்ன ப்ரோ சொல்கிறீங்க, அதிக லாபம் இப்போதைக்கு இது மூலமாக எப்படி கிடைக்கும்னு சொல்ல, அதெல்லாம் கிடைக்கும் ப்ரோ அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் என்ன விஷயம் சொல்கிறீங்க எனக்கு புரியலேன்னு சொல்லிட்டு மனோஜ் கேட்க, அதுக்கு அவரும் நம்ம வாங்குற பொருட்கள் எல்லாமே அங்கே இரநூத்தி எழுபத்தஞ்சு வீடுகளுக்கு ஹோம் அப்ளைன்ஸாக கொடுக்க போகிறேன் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்க, ஆமாம் ப்ரோன்னு சொல்கிறாங்க. இரநூத்தி எழுபத்தஞ்சு வீடுகளில் நூறு வீடுகளுக்கு எல்லாத்தையும் கரெக்டாக நீ கொடுக்கணும். மீதி நூறு வீடுகளுக்கு மேலே இருக்கவங்களுக்கு நீ கொடுக்குற இந்த ஹோம் அப்ளைன்ஸ் வந்துட்டு செகண்ட் ஹேண்ட் பொருட்களாக கூட இருக்கலாமே, அப்படி இல்லைன்னா அதை விட ரேட்டு கம்மியாக இருக்க பொருட்களை கூட நீ வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்ல, என்ன ப்ரோ இப்படியெல்லாம் ஐடியா கொடுத்துட்ருக்கீங்க, ஏற்கனவே நீங்கள் கொடுத்த ஐடியாவை நம்பி நான் மோசம் போனது எல்லாமே போதும், இதுக்கப்புறமும் நீங்கள் கொடுக்குற ஐடியாவெல்லாம் என்னால் செய்ய முடியாதுன்னு சொல்கிறாங்க. என்ன ப்ரோ இப்படி சொல்லிட்டா என்ன அர்த்தம், லாபம் நீ அதிகமாக வாங்கணுன்றதுக்காக தானே இப்படியெல்லாம் செய்ய சொல்கிறேன் அப்படின்னு சொல்ல, ரோஹிணிக்கு தெரிஞ்சால் பெரிய பிரச்சனையாயிடும் அப்படின்னு சொல்ல, ரோஹிணி மேடமே இதுக்கு சரின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் இப்போதைக்கு சொல்லாமல் நீங்கள் செஞ்சு முடிச்சுட்டு அதிக லாபம் உங்கள் கைக்கு வந்ததுக்கு பிறகு அதை நீங்கள் எங்கள் ரோஹிணி மேடத்திட்ட சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படுவாங்கன்னு அங்கே வந்துட்டு சொல்கிறாங்க எங்கள் மொட்டையும். இதை கேட்ட எங் மனோஜ் யோசிக்க ஆரம்பிக்க, நீ யோசிக்கிறத பார்த்தா சரின்னு சொல்லிடுவேன் தான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, என்ன ப்ரோ மீதி நூறு வீடுகளுக்கு தேவையான பொருட்களை நம்ம எப்படி அவங்களுக்கு கொடுக்கறது, அதுவும் முதல்ல வாங்குற பொருட்களை விட இந்த பொருட்களுடைய விலை கம்மியாகவும் இருக்கணும் இல்லையா, அந்த மாதிரி பொருட்கள் எங்கே கிடைக்கும்னு சொல்லி கேட்க, நீங்கள் சும்மாவே இருங்க, எனக்கு தெரிஞ்ச ஆட்கள் மூலமாக உங்களுக்கு நான் இதை மூவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்ல, நிச்சயமாக இது மூலமாக பிரச்சனை எதுவும் வந்துடாதே, ஏன்னா நம்ம கொடுக்குற பொருள் அந்த வீட்டுக்கு போனதுக்கு பிறகு நல்லா ஒர்க் ஆனால் தானே நமக்கு சந்தோஷம். நீங்கள் கொடுக்க வாங்கி கொடுக்குற பொருள் போன கொஞ்ச நாள்ல ஏதாவது பிரச்சனைன்னு சொல்லி வந்துட்டாங்கன்னா அது ஒன்று ரெண்டு வீடுனா பரவாயில்ல, நூறு வீடுகளுக்கும் அதே பொருட்களை கொண்டு கொடுத்து பிரச்சனை எதுவும் வந்துடுச்சுன்னா அப்படின்னு சொல்லும்போது, அதை பற்றியெல்லாம் நீ எதுக்கும் கவலைப்படாத மனோஜ், அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை எப்படி நீ பார்த்துப்ப, பிரச்சனை என்னுடைய ஷோரூம்குள்ளே வரும், இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம், நான் கொடுக்குற பொருளை தரமானதாகவே கொடுத்துக்கிறேன் அப்படின்னு மனோஜ் சொல்கிறாரு. ஆனால் மொட்டை வந்துட்டு, என்ன மனோஜ் இதுக்கெல்லாம் போய் இப்படி பயந்தா என்ன அர்த்தம், இந்த மதுரை ஷோரூம் ரன் பண்ணுறவங்களாம் உன்ன மாதிரி நேர்மையாகவே தான் இருக்காங்கன்னு நினைக்கிறியா, இல்லை அதிக லாபத்துக்கு எதை வேணாலும் செய்ய தயாராக தான் இருக்காங்க. அதை நீயும் புரிஞ்சுக்கிட்டேன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். அதுக்காக தானே சொன்னேன், நீயும் உன் லைஃப்பில் ஒரு படி முன்னேறி நல்ல நிலமையில இருக்கணும்னு ஒரு ஃப்ரெண்டாக நான் எதிர்பார்க்கறது ஒன்றும் தப்பில்லையேன்னு சொல்லிட்டு மொட்டை கேட்குறாரு. அதுக்கு மனோஜும் ஒரு பக்கம் யோசிக்க, ஒரு பக்கம் அவருக்கு அந்த பேராசை வர அது முகத்தில் நல்லாவே தெரியுது. ஆமாம் ஆமாம், என் வீட்டில் இருக்க முத்துவை விடையும் ரவியை விடையும் நான் தான் அதிகமாக முன்னேறணும், அதிகமான பணத்தை நான் தான் சம்பாதிச்சு காட்டணும், அதுக்கு நான் இதை செய்ய தயாராக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்ல, சரி அது மூலமாக பிரச்சனைகள் எதுவும் வந்துடாதேன்னு சொல்லி கேட்க, அது மூலமாக பிரச்சனையே வராது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் எந்த நம்பிக்கையில் எந்த தைரியத்தில் இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு எனக்கு புரியவே இல்லைன்னு மனோஜ் கேட்குற சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கு மொட்டையும் அன்னைக்கு கூட ஒரு மேனேஜரை நம்ம மீட் பண்ணவங்க ஞாபகம் இருக்கான்னு சொல்ல, ஆமாம் கலா மேடத்தோட மேனேஜர்னு சொல்லி கேட்க, அவரே தான், அவர் இந்த மாதிரி தான் வேலைகள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காருன்னு எனக்கு தெரிய வந்துச்சு, அதனால தான் அவர் மூலமாக இதை நம்ம மூவ் பண்ணோம்னா நமக்கு பிரச்சனை வராது, அப்படியே அந்த வீடுகளுக்கு பிரச்சனை வந்தாலும் அதை அவரே சமாளிச்சுப்பாரு, கரண்ட் சரியில்லை டெக்னீஷியன் வந்து வேலை பார்க்கணும் அப்படி இப்படின்னு சொல்லி அதனால தான் இந்த பொருட்கள் இல்லாமல் போயிடுச்சுன்னு சொல்லுவார், அது மூலமாக நமக்கும் லாபம் வரும் அவருக்கும் லாபம் வரும், என்ன நான் சொல்கிறது சரிதானே அப்படின்னு சொல்ல, எப்படி ப்ரோ இதெல்லாம் எப்போ கண்டுபிடிச்சிங்க, என் கூடவே இருந்துக்கிட்டு இதெல்லாம் நீங்கள் எப்போ கண்டுபிடிச்சிங்கன்னே தெரியலன்னு சொல்ல, அட என்ன மனோஜ் உனக்காக நான் இதை கூட செய்ய மாட்டேனான்னு உங்கள் ஃப்ரெண்டு சொல்லிட்டு இருக்காங்க. சரி சரி நீங்கள் சொன்ன மாதிரியே செஞ்சிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும் போதான் இங்கே மொட்டை என்ன பண்ணுறாரு, அந்த மேனேஜரை மீட் பண்ணி விஷயத்த சொல்ல மேனேஜரும் சரி சரின்னு தலையாட்டவும் செய்கிறாரு. அவருக்குன்னு அட்வான்ஸ் பணமா ஒரு ஐம்பதாயிரம் பணத்தை மனோஜ் கையில் கொடுக்க வைக்கவும் செஞ்சுறாரு. மனோஜும் மொட்டையும் சேர்ந்து இந்த செஞ்சிருக்க வேலையால அவருமே பணத்தை வாங்கிக்கவும் செய்கிறாரு. இப்போ மனோஜுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மனோஜ் வீட்டில் ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. இங்கே பாரு ரோஹிணி, நமக்கு இப்போ இதை விட அதிக லாபம் வரப்போகுதுன்னு சொல்ல, என்ன நம்ம போட்டிருக்க கொட்டேஷன் படி நம்ம கைக்கு நாற்பது லட்ச ரூபா வரும் அதானே அப்படின்னு சொல்ல, நீ அப்படி தானே நினச்சிட்டு இருக்க, ஆனால் நம்ம கைக்கு வரப்போகிறது நாற்பது லட்சம் கிடையாது ரோஹிணி, கிட்டத்தட்ட ஒரு அறுபது லட்ச ரூபா அப்படின்னு சொல்ல, என்ன மனோஜ் சொல்கிறேன் அப்படின்னு அதிர்ச்சியில் நிற்கிறாங்க எங்க ரோஹிணி. ஆமாம் ரோஹிணி, நான் அதுக்கான ஏற்பாடுகள் எல்லாத்தையும் பண்ணிட்டேன், நிச்சயமாக பாரு நம்ம கைக்கு அறுபது லட்ச ரூபா பணம் இங்கே டான்னு வந்து நிற்க போகுதுன்னு சொல்லி கையை நீட்ட போலீஸ் தான் வந்து நிற்கிறாங்க. போலீஸ் கூடவே கலா, கலாவுடைய மேனேஜர்னு எல்லாருமே வந்து நிற்க, இங்கே இதை பார்த்த மனோஜுக்கு அப்படியே பதட்டமாகி கையெல்லாம் நடுங்க. என்ன மனோஜ் மேடம் வந்திருக்காங்க வாங்க மேடம்னு சொல்லி உள்ளே கூப்பிட, அதுக்கு மேடம் வந்துட்டு உங்கள் வீட்டுக்கு வந்து விருந்து சாப்பிட்டுட்டு போகலான்னு நினச்சிட்டு இருக்கியா, நான் அதுக்காக வரல அப்படின்னு சொல்லும்போது, என்னாச்சு மேடம் ஏதாவது பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்க, பத்து லட்ச ரூபா செக் உங்களுக்கு கொடுத்தல அதை நான் கேன்சல் பண்ணிட்டேன், இனி அதுலேருந்து ஒரு ரூபா பணத்தை கூட உங்களால் எடுக்கவே முடியாதுன்னு சொல்ல, என்னாச்சு மேடம் என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ம் உன் புருஷன் பத்து லட்ச ரூபாய்க்கு வாயை பழந்த போதே நினச்சேன் பணத்துக்காக எதையும் செய்யக்கூடியவன்னு, அதனால தான் என் மேனேஜர் கிட்ட நானும் அந்த மாதிரி சொல்லி வச்சிருந்தேன், அதே மாதிரி உன் புருஷனும் என் வலையில விழ ஆரம்பிச்சிட்டான். உன் புருஷன் கூட வந்தானே ஒருத்தன், அவன்தான் மேனேஜரை பத்தி விசாரிச்சிருக்கான். மேனேஜரை பத்தி நான் சொன்ன சொன்ன மாதிரி பக்கத்துல இருக்கவங்க எல்லாருமே சொன்னதுனால கடைசியில் மேனேஜர்கிட்டே வந்து டீல் பேசியிருக்கான், கூடவே ஐம்பதாயிரம் பணத்தையும் கொடுத்துருக்கான். என்ன டீல் பேசியிருக்கான்னு நீங்களே பாருங்கன்னு தன்னுடைய அதாவது அவர் வீடியோ எடுத்ததை, அந்த மேனேஜர் வீடியோ எடுத்ததை தான் வீட்டில் இருக்க எல்லார்கிட்டையும் காட்டுறாங்க கலாவும். இதை பார்த்து அந்த ஃபேமிலியில் இருக்கவங்க அத்தனை பேரும் உடஞ்சி போய் நிற்க மனோஜை பார்த்து ரோஹிணி பயங்கரமாக முறைக்கிறாங்க, கோவப்படுறாங்க. இப்படி ஒரு சம்பவம் நடக்கும் நான் எதிர்பார்க்கவே இல்லையேன்னு நினச்சி மனோஜ் அப்படியே திகைச்சு போய் நிற்க பத்து லட்சத்துக்கு வாயை பிளந்த போதே அவனுடைய கேரக்டர் என்னன்னு தெரிஞ்சு போச்சு. மேனேஜர் இன்னமும் அவனை பற்றி பேசும்போது அவனுடைய முழு உருவத்தையும் நான் புரிஞ்சுக்கிட்டேன். அது மட்டுமா, சிசிடிவி ஃபுட்டேஜில் இவன் நடந்துக்கிட்ட விதத்தை நான் பார்க்கவும் செஞ்சேன். கொஞ்சம் தெனாவட்டு ஏறத்தானே செஞ்சிருக்கு. இங்கே மண்டக்கணத்தில் ஆடுற எவனும் வாழ்க்கையில் ஜெயிச்சதே கிடையாது. அதே தான் உங்களுக்கும் புதுசாக வாய்ப்பளிக்கணும்னு நினச்சேன், ஆனால் அந்த வாய்ப்பை கெடுத்துக்கிட்டதே நீங்கள் ரெண்டு பேரும் தான். மீனா சொன்னாங்கன்றது ஒரு காரணத்துக்காக தான் நான் உங்களுக்கு இந்த ஆர்டரை கொடுத்தேன். மீனாவுக்காக மட்டுமே தான் இதை நான் செஞ்சேனே தவிர மற்றபடி உங்களை பற்றியோ இல்லை உங்கள் ஷோரூமை பற்றியோ எனக்கு எதுவுமே தெரியாது. இதை விட எவ்வளோ எவ்வளோ பெரிய ஷோரூமாக இருக்குது, அதில் போய் என்னால் என்னுடைய இரநூத்தி எழுபத்தஞ்சு வீடுகளுக்கான ஹோம் அப்ளையன்ஸை என்னால் வாங்கிக்க முடியும். ஆனால் மீனா மாதிரி நேர்மையாகவும் நல்ல பொண்ணாகவும் இருக்கிறாங்களேன்னு நினச்சிட்டு தான் சரி அவங்களுக்கு அவங்க ஃபேமிலியில் ஒருத்தவங்க அவங்களும் வந்துட்டு அது மாதிரி இருப்பாங்கன்னு நினச்சி நான் அந்த பெரிய தப்பை பண்ணிட்டேன். மீனா நான் உனக்காக இவ்வளோ தூரம் செஞ்சேன் அப்படின்னு சொல்ல, சாரி மேடம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ எதுக்குமா சாரி கேட்குற? சாரி கேட்க வேண்டியது இவங்க தான். என்னை ஏமாத்தணும்னு நினச்சாங்கல்ல, அதுக்கு தான் நான் ஸ்டேஷனுக்கு போய் கம்ப்ளைண்ட்டை கொடுத்துட்டு வந்திருக்கேன். ஏமாத்தணும்னு நினச்சதுக்கு நஷ்ட ஈடாக இவங்க தான் எனக்கு பணத்தையும் கொடுக்கணும். ஏன்னா இவங்களை நம்பி நான் மற்ற ஷோரூம்க்கு எதையுமே நான் கொடுக்கவும் இல்லை. இப்போ அவங்க கிட்ட போயிட்டு திரும்பவும் என்னுடைய இரநூத்தி எழுபத்தஞ்சு வீடுகளுக்கான ஹோம் அப்ளையன்ஸை நீங்கள் தான் கொடுக்கணும்னு சொல்லி அவங்க கிட்ட என்னால் கேட்டு நிற்கவும் முடியாது. அதுக்கு பதிலாக இவங்க எனக்கு அதை கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க எனக்கு நஷ்ட ஈடாக ஏதாவது செஞ்சு தான் ஆகணும்னு சொல்ல, கோர்ட்டு கேஸுன்னு போனால் பெரிய பிரச்சனையாயிடும் மேடம் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, அது எனக்கு கவலை இல்லைம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ போலீஸ் சொல்கிறாங்க, கோர்ட்டு கேஸுன்னு போனால் பிரச்சனை ஆகிடும்னு உனக்கே தெரியுது இல்லைம்மா, அப்போ இதை நீங்கள் இங்கேயே முடிச்சு கொடுத்துருங்கன்னு சொல்ல, இதை கேட்டதும் மனோஜ் அப்படியே வாயை பிளந்த மாதிரி நிற்க, இரநூத்தி எழுபத்தஞ்சு வீடுகளுக்கு தேவையான ஹோம் அப்ளையன்ஸ் அனைத்தையுமே நீங்கள் தான் வாங்கி கொடுக்கவும் செய்யணும். ஏன்னா உங்களை நம்பி அவங்க மற்ற ஷோரூம்க்கு எந்த ஆர்டரையும் கொடுக்கல. இப்போ போய் கேட்டு நின்னாலுமே அவங்க அதை அவங்களுக்கு கொடுக்க போகிறதும் இல்லை. பட் அது ஒரிஜினாலிட்டியாக இருக்கணும், அதுக்கான எல்லா ப்ரூஃபும் என் கைக்கு வரணும். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு நான் கொடுக்க போகிற அமௌண்ட்டும் நான் பேசின அமௌண்ட்டை விட நான் என்ன நினைக்கிறேனோ அந்த அமௌண்ட்டை தான் கொடுக்க முடியும். இல்லைனா நீங்கள் ஜெயிலில் தான் போய் உட்கார வேண்டியது இருக்குன்னு சொல்ல, மேடம் இப்படிலாம் பேசினா எப்படி மேடம்னு சொல்லும்போது, உங்களால் அங்கே வசிக்க வந்த குடும்பங்களுக்கு ஏதாவது ஒன்று ஆயிருந்துச்சுன்னா இந்த மாதிரி பொருட்களை நான் நம்பி அவங்களுக்கு கொடுத்து அது மூலமாக எனக்கும் பெரிய பிரச்சனை வந்துருந்துச்சுன்னா அப்போ என்ன பண்ணியிருப்பீங்கன்னு சொல்லிட்டு கலா மேடம் கேட்க, ரோஹிணி வாயை பிளந்த மாதிரியும் அதிர்ச்சியோடையும் நிற்க மனோஜும் அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. இதுக்கு முத்துவோ மீனாவோ பதில் எதுவுமே பேசல. இதை கேட்ட விஜயாவுக்கு அப்போதான் விஷயமே தெரியுது, ரோஹிணி மூலமாக கிடைச்ச ஆர்டர் இது கிடையாது, மீனா மூலமாக தான் இந்த ஆர்டர் கிடைச்சிருக்குன்றதை நம்பவும் செய்ய போலீஸோட வந்து மிரட்டிட்டு மேடம் கலா மேடம் அந்த இடத்த விட்டு போக இப்போ கையில் இருக்கிறது எல்லாத்தையும் போட்டு நாம தான் நட்டப்படணுமான்னு சொல்ல, அளவுக்கு அதிகமாக ஆசைப்பட்டா இருக்கிறதையும் இப்படி தான் விட்டு கொடுக்குற மாதிரி ஆயிடும்னு ரவி திட்டுறாங்க. ஏண்டா உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட அறிவே இல்லைன்னு சொல்ல, இல்லை சந்தோஷி சொல்லுதான் அப்படின்னு சொல்லும்போது, ஏற்கனவே ராஜராணி பிரச்சனையில உன்னை சிக்க வச்சான், இப்போ திரும்பவும் அவன் பேச்சை கேட்டு இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிங்க திட்டுறாங்க. இரு இரு ஒரு நிமிஷம், அப்போ இந்த ஆர்டரை நீ வாங்கி கொடுக்கல, இவ்வளோ நேரம் அந்த மீனாவை பற்றியே பெருமையை பேசிட்டு போறாங்க, அப்போ அந்த மீனா சொல்லி தான் உனக்கே இந்த ஆர்டர் கிடைச்சிருக்கு அப்படி தானேன்னு சொல்லும்போது, ஆமாம் இந்த விஷயமே உங்களுக்கு இப்போதான் தெரியுதா அப்படின்னு முத்துவும் திட்டுறாங்க, அங்கே ஸ்ருதியும் திட்டுறாங்க. ஆமாம் ஆண்டி, இது எல்லாமே எனக்கும் தெரியும், மீனாவுக்கும் தெரியும், முத்துவுக்கும் தெரியும். ஆனால் ஒன்று, இந்த வீட்டில் ரோஹிணி மட்டும் தான் நல்ல பேர் எடுத்துக்கணும், உங்ககிட்ட சந்தோஷமா இருக்கும்னு நினைக்கிறாங்க. ஏன் மீனா நினச்சிருந்தா நான் தான் அதை வாங்கி கொடுத்தேன்னு சொல்லி உங்ககிட்ட நல்ல பேர் எடுத்திருக்கலாம். ஆனால் மீனாவுக்கு அதுக்கான அவசியமே கிடையாது. ஏன்னா யாருக்கும் கீழே இறங்கி போகணுன்ற அவசியம் இல்லை, தான் நானாக தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணம் தான் மீனாவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி மீனா வந்துட்டு உயர்த்தி பேசி ரோஹிணியை தாழ்த்தி பேசி விஜயா முகத்தில் கரிய பூசம் செய்கிறாங்க ஸ்ருதி. மொத்தத்தில் இருக்கிற ஆர்டர் அவங்க ரெண்டு பேருடைய, அதாவது முக்கியமாக மனோஜுடைய பேராசையால் இப்போ கைவிட்டும் போயிடுச்சு. பத்து லட்ச ரூபாய் செக்கும் இப்போ கேன்சல் ஆயிடுச்சு. பத்தாத்துக்கு கையில் இருக்க பணத்தை போட்டு செய்ய வேண்டிய நிலைமை இங்கே மனோஜுக்கு வந்துட்டு, இல்லைன்னா ஸ்டேஷனில் கம்பி தானே என்னன்னோ அந்த பயம் இருக்கிறதுனால மனோஜ் ஒடுங்கி நின்றுட்டே இருக்காங்க. இதெல்லாம் இவனுக்கு தேவைதான்னு முத்துவும் வசமாக திட்டிட்டு போக தான் செய்கிறாங்க. மொத்தத்தில் ரோஹிணிக்கு இருந்த நல்ல பேரும் போயிட்டு விஜயா கிட்ட இனி மீனாவும் பார்த்து முறைச்சு பார்த்துட்டே உள்ளே போகவும் செய்கிறாங்க.